வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி மாலா மீன் தான். நமக்கு கிடைச்ச மாலா மீன் இது. இது வந்து ரொம்ப குதிக்கிற தன்மையோடது. நாம் இந்த பக்கெட்டில் போட்டிருந்தாலும் அது எகிறி குதித்து வெளியில் வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப உயரமாக குதித்து ஓடுற மீன்கள் தான் இந்த மீன். பக்கெட்டில் போட்டப்போ ரெண்டு வாட்டி குதிச்சிடுச்சு அது. இப்போது காணொளி பதிவு பண்ணுதோம், பார்ப்போம் உறவுகளை குதிக்குதா இல்லையான்னு. ரெண்டு வாட்டி குதிச்சு கீழே விழுந்ததுனால அது தளர்ந்துருச்சு போல இருக்குது உறவுகளை. குதிக்கலை, இன்னும் தளர்ந்துருச்சு. அதான் அது ரொம்ப மெதுவாகவும் ஓடுது உறவுகளை. பாருங்கள், நல்ல அருமையான அழகான மாலா மீன், நல்ல சுவையான மீன் இந்த மாலா மீன். எல்லாத்துக்குமே உகந்த மீன் தான். குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே உகந்த மீன் தான் இந்த மாலா மீன் உறவுகளை.